மார்ச் இரண்டு ஞாயிற்றுக்கிழமை நாளை காலை பத்து மணி அளவிலே சென்னை சேத்துப்பட்டு சின்மயா ஹெரிடேஜ் வளாகத்தில் விஜில் என்ற அமைப்பின் மூலம் Women and Civilization என்ற தலைப்பிலே மகளிருக்கான மாபெரும் கருத்தரங்கம் ஒன்று நடைபெற இருக்கிறது. இந்த கருத்தரங்கிலே ஹைதராபாத் பாக்கியா நகரைச் சேர்ந்த தொழிலதிபர், கல்விமான், சமூக சேவகர், தேசிய ஆர்வலர் ஸ்ரீமதி மாதவி லதா கொம்பல்லே அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். சென்னை மற்றும் சுற்றுப்புறத்தில் உள்ள பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களுக்கான சந்தேகங்களை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளவும், அவரின் உரையை கேட்டு பயனுள்ள விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளவும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கவும் தங்களை அன்போடு அழைக்கிறோம். இதற்கான லிங்க் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதிலே பதிவு செய்து கொண்டு தாங்கள் மிகவும் பயனடையுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விழாவை சிறப்பிக்கவும் உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.